கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதிலே வந்துட்டு 2 ஏலக்காய், 3/4 கப்பு சர்க்கரை. இதை வந்துட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரை இந்த கோதுமை மாவில் ஒரு 2 ஸ்பூனு கோல்டு வின்னர் ஊற்றிக்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா. அந்த சர்க்கரை அரைச்சோம்ல அதையும் அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஒரு கேக். இப்போ இதில் காய்ச்சி ஆறுன பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதையும் ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் அடித்து எடுத்தாச்சு. நான் இங்கே டம்ளரில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றாமல் அரை டம்ளர் ஊற்றினாலே போதும். இது நல்லா பொங்கி மேலே வரும். இப்போ நான் அதை 3 டம்ளரில் ஊற்றிருக்கிறேன். இதை நான் ஒரு பாத்திரத்தில் வச்சு குக்கரை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். குக்கருக்குள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் உள்ள தட்டு போட்டு நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது உள்ள இதை வச்சிடலாம். வெயிட் போடாமல், கேஸ் கட்டு போடாமல் மூடிட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா ஹீட் ஆனோன்னே அடுப்பை சிம்மில் வச்சு 20லேருந்து ஒரு 25 நிமிஷம் வச்சு கழித்து நாம் பார்க்கலாம். 30 நிமிஷம் ஆகிட்டு கேக்கு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்க, இதில் ஒட்டாமல் வந்துட்டு நல்லா வெந்துட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஆறிட்டு கொஞ்சம் இதை இப்போ தட்டில் கொட்டிக்கலாம். இப்படி எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்க. ரொம்பவும் ஈஸியான ஒரு இன்னும் கொஞ்சம். இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு டம்ளர்லேருந்து. இது கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரொம்பவும் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரொம்பவும் ஈஸியான ஒரு கேக்கு. கோதுமை மாவை வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு கேக் செஞ்சுருக்கோம். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.